கிடைத்த ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்லு. ஒரு ரூபாய் கிடைக்கும் போது நன்றி சொல்லு. கடல்ல போய் வலைய போடுறியா நன்றி சொல்லு. மீன் பாடு கிடைக்குதா நன்றி சொல்லு. கப்பல்ல இருக்கிறியா நன்றி சொல்லு. விதைக்கிறியா நன்றி சொல்லு. அறுக்கும் போது நன்றி சொல்லு. வேதத்திலே நான் வாசிக்கிறேன், ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் சீடர்கள் கொண்டு வந்து ஆண்டவருடைய கையில கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, இது எம்மாத்திரம், இத்தனை பேருக்கு இது எப்படி ஆகும்? இது துணிக்கை மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா கூட கொடுக்க முடியாது. ஏன்னா ஆண்களே ஐயாயிரம் பேர், பெண்கள் சிறுவர் சிறுமி எத்தனை பேரோ. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, உங்க புத்தி இப்படிதான்பா, எப்பொழுதுமே இவ்வளவுதானா? எனக்கு ஒரு தாயார் சொன்னாங்க, என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரேன் என் கணவன் சம்பாதித்து கொண்டு வந்த கொஞ்சம் பணத்தை நான் என் கையில் எடுத்து அப்படியே அந்த ஒன்றாம் தேதி ஆண்டவருடைய பீடத்தில் வச்சு, ஆண்டவரே இந்த காசுக்காக உமக்கு நன்றி, இந்த பணத்துக்காக உமக்கு நன்றி, இதை தந்தவரே உமக்கு நன்றின்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் நான் அந்த பணத்தை செலவழிக்க ஆரம்பிப்பேன். அதை என்னுடைய வாழ்க்கையில் குறைவுகள் வந்த பொழுதும் அந்த தேவைகளெல்லாம் ஆண்டவர் எனக்கு நிறைவாக்கினார். கை தட்டுங்க பார்ப்போம்.
Amen.
ஆனால் அதே இடத்துல இன்னொரு சகோதரியை சந்தித்தேன். கணவர் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அந்த சகோதரி சொன்னா, ஏம்மா எப்படி இருக்கேன் என்ன? ஏதோ இருக்கேன் இருக்கேன் ஒன்றும் இல்லை, எதுவுமே நல்லா இல்லை. ஏம்மா இவ்வளவு சம்பளம் வருதே? ஆமாம், வயிற்றுக்கும் காண மாட்டேக்கு வாய்க்கும் காண மாட்டேக்குன்னு அவ புலம்புறா. நான் மனசில் நினைக்கிறேன், ஒரு ஏழையாக இருந்த ஒரு தாய் வருமானம் ஒரு கொஞ்சம் வருமானத்தை ஆண்டவர்கிட்ட கொடுத்தால் அவ சொன்னா, இன்னைக்கு நல்ல என் பிள்ளைங்களா நல்லா இருக்காங்க சாமி, ஆனால் இவ்வளோ வருமானம் வருது, தரித்திரம் பிடிச்சு போய் பேசுகிறான். இதுதாங்க நிறைய பேர் பாருங்க, தேவன் தந்த உழைப்பை, தேவன் தந்த வருமானத்தை, அவர் தந்த நன்மைத்தனங்களை நினைத்து பார்க்காத கூட்டம். அல்லேலூயா.
Hallelujah.
ஆனால் கொஞ்சத்தில் உண்மையாரு. கிடைத்த ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்லு. ஒரு ரூபாய் கிடைக்கும் போது நன்றி சொல்லு. கடல்ல போய் வலைய போடுறியா நன்றி சொல்லு. மீன் பாடு கிடைக்குதா நன்றி சொல்லு. கப்பல்ல இருக்கிறியா நன்றி சொல்லு. விதைக்கிறியா நன்றி சொல்லு. அறுக்கும் போது நன்றி சொல்லு. எல்லாத்துலேயும் நன்றி சொல்லு. நன்றி சொல்ல சொல்ல தேவன் அந்த இடத்திலே வாசம் செய்கிறார். bible சொல்லுகிறது, என் பெயரை நினைவு கூறும் எல்லா இடத்திலும் நான் இறங்கி வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆமென்.